ஓம் அகத்தீசாய நம. ஞான சக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நம்ம திருக்குறளில் துறவரத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காரு மகான் திருவள்ளுவ பெருமான் அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பல பதிவுகளாகவே பார்க்க போகிறோம். அறம்பொருள் இன்பம் அப்படின்ற இந்த தலைப்பில் அறத்துப்பாலில் துறவறவியலில் அவர் பாடிய செய்யுட்கள் திருக்குறளில் அருளுடைமை அப்படின்ற அதிகாரத்தில் முதல் குறள், அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. இந்த திருக்குறளுக்கு அர்த்தம், செல்வங்கள் எல்லாவற்றுக்கும் சிறந்த செல்வம் அருட்செல்வம் அப்படின்னு முதல்ல சொல்லிடுறார். அதாவது அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் அப்படின்னும் போது அருள் நிறைந்த அந்த சத்திய நிலைதான் எல்லா செல்வத்துக்கும் உயர்ந்த செல்வம். பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள அப்படின்னு சொல்லும் போது அந்த பொருளாகிய அந்த செல்வம் இழிந்தாரிடத்தும் இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த அருள் செல்வம் இழிந்தாரிடம் இல்லை என்பதை அங்கே பதிவு செய்கிறார் அவர். நல்லோர்களிடம் மட்டுமே இருக்கும், புண்ணியவான்கள் மட்டுமே அதை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போது அந்த அருளுடைமை அப்படின்றது, அந்த அருட்செல்வம் அப்படின்றது எவ்வளவு உயர்வானது அப்படின்றத அவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். பொருள் வந்து யார்கிட்ட வேணா இருக்கும், ஆனால் அருள் யார்கிட்ட தங்கும் அப்படின்னா நல்லோர்கள் அப்படின்றத தெளிவுபட சொல்லியிருக்கிறாரு. மேலும் பல திருக்குறளை அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.